Vandalur அருகே பழைய இரும்பு குடோனில் தீ விபத்து, பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம். செங்கல்பட்டு மாவட்டம் Vandalur அடுத்த கொளப்பாக்கம் பகுதியில் பழைய இரும்பு godown கடந்த சில வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. இந்த குடோனில் பிளாஸ்டிக் பொருட்கள், இரும்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களிலிருந்து திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சிறிது நேரத்திலேயே அதிக அளவில் புகை மூட்டத்துடன் தீப்பற்றி மளமளவென கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. இதன் காரணமாக அந்த பகுதி முழுவதுமாக புகை மண்டலமாக காட்சி அளித்தது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்து தாழம்பூர் தீயணைப்புத் துறையினர் இரும்பு குடோனில் ஏற்பட்டுள்ள தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அரை மணி நேரத்திற்கு மேலாக தீக்கொழுந்துவிட்டு எரிந்த இந்த தீ விபத்தில் சுமார் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகி சாம்பலானது. தீ விபத்து தொடர்பாக கிளாம்பாக்கம் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். Vandalur கேளம்பாக்கம் பிரதான சாலை அருகே தீ விபத்து ஏற்பட்டதால் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகளும் கடும் அவதிக்கு உள்ளானார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.